குஜராத் மாநிலம் அகமதாபாத்தில் கனமழையால் தார் சாலையின் நடுவில் திடீரென மிகப்பெரிய பள்ளம் ஏற்பட்டது. கடந்த சில நாட்களாக குஜராத் மாநிலம் முழுவதும் கனமழை பெய்து வருகிறது. சூரத், புஜ், வாபி, பரூச், அகமதாபாத் ஆகிய இடங்களில் கனமழையால் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. சாலைகளில் மழைநீர் தேங்கியுள்ளதால் மக்கள் கடும் சிரமங்களை சந்தித்து வருகின்றனர். இந்நிலையில் அகமதாபாத் நகரில் ஷெலா என்ற இடத்தில் தார் சாலையின் நடுவே மிகப்பெரிய பள்ளம் ஏற்பட்டதால் அப்பகுதி மக்கள் அதிர்ச்சி அடைந்தனர். மழை காரணமாக சாலையில் அதிக அளவில் வாகனங்கள் செல்லாததால் பெரும் அசம்பாவிதம் தவிர்க்கப்பட்டது. இதுகுறித்து எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ள கேரள Congress, ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் கீழ் அகமதாபாத்தில் நிலத்தடி மழைநீர் சேகரிப்பு வசதி தொடங்கப்பட்டுள்ளதாகவும் இதனால் ஒரு சொட்டு நீர் கூட அரபிக்கடலில் கலக்காது என்றும் விமர்சனம் செய்துள்ளது. இதேபோல் குஜராத் தலைநகர் காந்தி நகரில் கார் ஒன்று சாலையோரம் ஏற்பட்ட பள்ளத்தில் சிக்கிக் கொண்டது. இதுதான் பாஜக அரசின் இருபத்தி ஒன்பது ஆண்டுகால ஆட்சியின் சாதனையா என்று பல்வேறு பலரும் கேள்வி எழுப்பி வருகின்றனர்.
होल जा रहा है, शर्म लागो।
ए हम बाल बच्चा करी तुम्हें हखा टोला कनी संभाल के नहीं तो कहें दो चार गो देव ना जाओ।
கனமழையால் அகமதாபாத்தில் பல இடங்களில் சாலையில் தண்ணீர் தேங்கியுள்ளது. இதனால் வாகன ஓட்டிகள் கடும் இன்னல்களை சந்தித்து வருகின்றனர். நரண்புரா பகுதி முழுவதும் சாலையில் மழைநீர் குளம் போல் தேங்கியுள்ளது.
காந்தி நகரில் பதிக் ஆசிரமம் அருகேயுள்ள சுரங்கப்பாதையில் தண்ணீர் தேங்கியதை அடுத்து மோட்டார் மூலம் தண்ணீரை வெளியேற்றும் பணி நடைபெற்றது. இந்நிலையில் குஜராத்தில் அடுத்த ஐந்து நாட்களுக்கு கனமழைக்கு வாய்ப்பு இருப்பதாக இந்திய வானிலை ஆய்வு மைய விஞ்ஞானி பிரதீப் சர்மா தெரிவித்துள்ளார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.